சீமான் சாரை சொல்லுங்க, தொடர்ந்து முன்னெடுக்க சொல்லி அவர்கிட்ட தான் முன்னிட்டு போறோம்.
வலையொலி பார்வையாளர் மற்றும் பின்தொடர்பவர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சீமான் அண்ணனுடைய வேண்டுகோளை பற்றி என்ன வேண்டுறாரு, என்ன அண்ணன் நினைக்கிறாரு, இந்த தேர்தலில் நம்ம கட்சியினுடைய வளர்ச்சிக்கு, நம்ம கட்சியினுடைய உழைப்புக்கு, நம்ம த தம்பி தங்கைகளுடைய உழைப்புகள் எப்படிப்பட்டதாக இருக்கணும் அப்படின்னு அண்ணன் வேண்டுறாருங்கிறத நான் கருதுறேன். அப்படின்னா சொல்லப்போனால் நான் வந்து மூணு லட்சம் வாக்குகள், அதாவது சொல்ல மூணு லட்சம் அப்படின்னா முப்பது லட்சம் முப்பத்தொரு லட்சம் வாக்குகள், சொல்ல மூணு மில்லியன் ஆதரவாளர்களை நம் நமக்கு மேலாக இருக்காங்க நம்மள்கிட்ட. மூணு மில்லியன் என்பது முப்பது லட்சத்தி ஓராயிரம் வாக்குகள் ஒரு இருக்கிறாங்க இன்னைக்கு நம்ம கையில். முப்பத்தேழு லட்சம் வாக்குகள் போட்ட ஒரு ஒரு அரசியல் ஒரு ஒரு மூன்றாவது பெரிய கட்சி அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி தான். தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாடு வரலாற்றிலேயே மூன்றாவது பெரிய கட்சியாக தனித்துவமாக நின்று ஒரு கூட்டணி, எந்த கூட்டணி பலம் என்றாலும் எந்த ஒரு அதிகார வளத்தை அடையாத ஒரு கட்சியாகவும், புதிதாக வளர்ந்து வந்த புதிய அனுபவம் பெற்ற புதிய த உறவுகளாக இருக்கக்கூடிய புதிய இளைஞர்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி முப்பத்தொரு லட்சம் வாக்குகளை பெற்று தமிழ்நாட்டில் தேர்தல் ஆணையம் குறிப்பிட்ட அடிப்படையில் நாம் வந்து மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கிறோம். அப்படி ஒரு வளர்ச்சியை அடைந்திருக்க நம்ம கட்சிக்கு எப்படி இது இது சாத்தியமாச்சு அப்படின்னு நான் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இது வந்து நம்ம இந்த இந்த இப்போ சொல்லப்போ வெறும் முப்பத்தொரு லட்சம் வாக்குங்கிறது வந்து சும்மா எல்லா கட்சியும் இருக்கிற வாக்கு போல நாம் தமிழர் கட்சியோட வாக்கை நம்ம நீ குறிப்பிட முடியாது. ஏன் அப்படின்னா எல்லா கட்சியின் வாக்குகள் எப்படிப்பட்ட வாக்கு அப்படின்னா சொல்லப்போனால் ஊடகம் என்ன பண்ணுதுன்னா, இங்கே திமுக ஊடகம் சரி, இங்கே சொல்லப்போனால் பிஜேபி ஆதரவு ஊடகங்களும் சரி, திமுக அதிமுக அதிமுக ஊடகங்களும் சரி, மற்ற சாதிய அமைப்புகள் மத அமைப்புகளுக்கான ஊடகங்களும் சரி, எல்லா ஊடகங்களும் எப்படி பேசணும்னா யாரோட கூட்டணியோட இருக்கிறாங்களோ, யாரோட நிலைப்பாடு நிற்கிறாங்களோ அவங்களை ஆதரித்து பேசுவாங்க, அவங்களுக்கு எதிரானவங்களை எதிர்த்து பேசுவாங்க. இதுதான் ஊடகத்தினுடைய தர்மமாக இங்கே தமிழ்நாட்டினுடைய அரசியலை சீரழித்து வரக்கூடிய ஒரு ஊடக ஒரு ஊடகத்தை ஒரு தமிழ்நாடு தமிழக ஊடகங்கள் இருக்கிறது. இப்போ ஏன் அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே எது சார் இப்போ நடுநிலை ஊடகம்னு சொல்லக்கூடிய இது இப்போ வந்து திமுக ஊடகம் இல்லாத அல்லது அதிமுக ஊடகம் இல்லாத பிஜேபி ஊடகம் இல்லாத காங்கிரஸ் ஊடகம் இல்லாத இங்கே இருக்கிற மற்ற இணைய கட்சி ஊடகம் எதுவும் இல்லாத இருக்கக்கூடிய ஊடகங்கள் இருக்குது. ஆனால் அவங்க எப்படி இருப்பாங்க, எப்படி அவங்க இருக்கிறாங்கன்னா, இங்கே எது ஆளுங்கட்சியோ இந்தியாவில் எது ஆளுங்கட்சியோன்னு பார்த்து அவங்களுக்கு முதன்மையான இடத்தை அவங்களுக்கு வழங்கிட்டு அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு சும்மா ஒரு என்ன இது இந்த கட்சி இது இது ஒரு பொது அனைத்து அனைவருக்கும் நடுநிலையான ஊடகம் தன்னை காட்டிக்கணும் தேவைக்காக மட்டும்தான் சில செய்திகளை பண்ணுற கட்சிகள் போடுவாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாம் கட்சிக்கு போன்ற கட்சிகளை காட்டும்போது பல கட்சிகள் மீது வரக்கூடிய விமர்சனங்கள், கட்சியின் வரக்கூடிய இழப்புகள், கட்சியினால் கட்சியினுடைய அவ அவப்பில் வரக்கூடிய செயல்பாடுகள் எங்கே யாராச்சும் செஞ்சாங்களோ அதை தான் பெரிதாக பேசப்படும்.
நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் பற்றின சர்ச்சைகளை எழுப்புவது, அதை பெரிய விவாத பொருளாக்குவது, அதை அதிகமாக ஊடகங்களை காட்டுவதுன்னு பண்ணுவாங்க இல்லையா? இந்த கட்சி என்னது உன்னத நோக்கத்தை கொண்டு எப்படி களத்தில் நிற்கிது, எது அவங்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம ஒரு அவங்களுடைய உண்மையான அவங்க யதார்த்தமாக காட்ட வேண்டிய பதிவு செய்ய வேண்டிய தேவை கூட நடுநிலை ஊடகங்கள் தவறி இருக்குங்கிறதுல எந்த மறுக்க முடியாத உண்மை இருக்கு. ஆனால் இப்படி ஊடக பலம் இன்றி இந்த களத்தில் நிற்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி அப்படின்னா அது வந்து நாம் தமிழர் கட்சி தான். அப்போ அந்த முப்பத்தொரு லட்சம் வாக்குகள் எப்படி வாங்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த ஊடக பலங்கள் பெரிதாவளுக்கு இல்லை, அதான் உண்மை. சும்மா ஒரு நீங்க ஊடகத்துல விவாதம் வச்சா கூட என்ன பண்ணுவாங்கன்னா நாம் தமிழர் கட்சி புறக்கணிச்சுட்டு வைப்பாங்க. ஒரு சில விவாதங்கள் நாம் தமிழர் கட்சி தேவைப்படுற இடத்துல கொண்டு போய் அவங்களுடைய டிஆர்பி ஏற்றுவதற்கும் அவங்களுடைய சேனலுடைய வளர்ச்சிக்காக மட்டும் சில இடங்கள் தவிர்க்க முடியாத இடத்துல கொண்டு போய் வச்சுக்குவாங்க. ஆனால் இவங்க முக்கியமான ஒரு சில விடயங்களை பேசக்கூடிய பல விவாதங்கள், முதன்மையான நிறைய விவாதங்கள்ல நாம் தமிழர் கட்சி தவிர்த்துருவாங்க. இங்கே நாம் தமிழர் கட்சி தவிர மற்ற பிஜேபி ஒரு இங்கே ஒரு ஃபேக்டே கிடையாது. இங்கே தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி வந்து இங்கு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு வளர்ச்சி கிடையாது. ஆனால் அந்த கட்சியினுடைய தலைவர்களே அதனோட ஆதரவாளர்களை கொண்டு வந்து ஊடகத்தில் விவாத அரங்குகளில் வச்சு நேர்காணல் பண்ணுவாங்க. இதுதான் வந்து ஊடகத்தினுடைய தர்மமாக இது வரைக்கும் இருந்து வருது. இப்போ அப்படி இருக்கும்போது ஒரு முப்பத்தொரு லட்சம் வாக்குகளை ஊடக பலம் என்று இல்லாமல் வாங்கின வாக்கு அப்படின்னு தான் நான் அதை பார்க்கணும். அடுத்தது இப்படி இது மட்டும் ஊடக பலம் மட்டும் இல்லை அப்படின்னு இப்போ அதிகார பலம்னு சொல்லலாம். இப்போ அதிகார பலம் என்னென்ன, இப்போ திமுக போல, அண்ணா திமுக, அதிமுக போல, காங்கிரஸ் போல, பிஜேபி போல இருக்கிற அதிகாரம் அடைந்த அரசியல் கட்சியாக, அதை ஆதிக்கத்திலிருந்து அதிகாரத்தை செலுத்திய கட்சியாக இதுவரைக்கும் நாம் கட்சி இருந்தது இல்லை. அப்படி இருக்கும்போது என்னன்னா இந்த இந்த ஒரு இது அரசு ஊழியர்கள் எப்படி இருக்கணும்னா எந்த ஒரு அரசியல் சார்பற்றவங்களாக தான் அரசியல் ஊழியர்கள், அரசியலுடைய அமை மேக்சிமம் அரசாங்கத்தினுடைய அதிகார வர்க்கங்கள் அனைத்துமே அப்படிதான் இருக்கணும். ஆனால் இங்கே வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா அரசு வேற, அரசாங்கம் வேற, அரசியல் வேற, அரசாங்க அரசியல் வாதிகள் வேற. ஆனால் இந்த அரசு இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா எந்த அதிக அதாவது அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்கள், சொல்ல போனால் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் எல்லாருமே அந்த அரசுக்கு விசுவாசம் தான் இருப்பாங்களா இல்லையா, அந்த ஆட்சிக்கு, அந்த ஆட்சியினுடைய தேவைக்கான அந்த ஆட்சியை நீட்சி செய்யறதுக்கும் அந்த ஆட்சி அதிகாரத்தை மீண்டும் கொண்டு வருவதற்கும் உதவிக்கூடிய உதவக்கூடிய அடிப்படையில் தான் அவங்களுடைய அதிகார அதிகாரிகளாக இருப்பாங்க. இதுதான் வந்து இந்தியா சுதந்திரம் பெற்ற காலத்திலேருந்து இன்ன வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு தவறான நடைமுறை இது. அப்போ அப்படி இருக்கும்போது இங்கே ஒரு நாம கட்சிக்குன்னு ஒரு ஆதரவு இருக்காது. அரசு சார்ந்த துறையில் ஒரு சட்டங்கள் மூலமாக ஆதரவு இருக்காது, சட்டத்தில் பாதுகாப்பே இருக்காது. சட்டம் இருக்கு, சட்டத்தில் பாதுகாப்பு இருக்காது. ஏன்னா செயல்படுத்தக்கூடிய அரசு இலாக்காவில் இருக்கக்கூடிய காவல்துறை இலாக்கா வந்து எப்படி இருக்குன்னா ஒரு நேரடியாக முதலமைச்சருடைய நேரடி பார்வையில் கீழே இருக்கும் துறையாக இருக்கும். அப்போ என்ன இவங்க அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அப்போ எந்த கட்சியும் இந்த இந்த காலத்தை நசுக்கணும், இந்த கட்சி வளரக்கூடாது அப்படின்னு இவங்களுடைய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், மக்கள் சார்ந்த திரட்சி போராட்டங்கள் எதையுமே அவங்கள வந்து நடத்துறதுக்கில்லாம அந்த கட்சி வளர்ச்சியை ஏற்படுறதுக்கெல்லாம பார்த்துக்கிறது அப்படிங்கிறத அதிகார வர்க்கங்கள் செய்வாங்க. அப்போ இது மட்டும் இல்லாமல் ஒரு நிர்வாகம், அரசு நிர்வாகத்துக்குள்ளேயும் அப்படித்தான் நடக்கும். நம்ம நாம கட்சி ஒரு செயல்பாடை முன்னெடுத்துட்டு போகுது அப்படின்னா அதை தடுக்கிறதும் இல்லை அதை மெத்தனமாக கையாளுவதும் இது போன்ற செயல்களை இந்த அதிகார வர்க்கங்கள் செய்யப்படுது. அப்போது இந்த கட்சியில் முப்பத்தொரு லட்சம் வாக்குங்கிறது அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பலம், அதிகார பலம் இல்லாத ஒரு அரசியல் கட்சி அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி தான். அப்படி அப்போது நாம் தமிழர் கட்சியோட வாக்கு இந்த முப்பத்தொரு லட்சம் வாக்கும் அப்படித்தான் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து. பணபலம் பணபலம் இந்த கட்சிக்கு இருக்கா அப்படின்னா இந்த கட்சி வந்து பணபலம் இல்லைன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அதனால இது வரைக்கும் என்ஐஏ சோதனை நடந்துக்குது, ஆனால் வந்து இது வரைக்கும் இடி சோதனையும் நடக்கலை. ஏன் அப்படின்னா இந்த கட்சி அப்படி ஒரு பொருளாதாரம் இல்லாத எல்லாமே மக்களிடம் வந்து நன்கொடையாக ஒரு சில உண்டியல் மூலமாக பெற்று தான் இவங்க கட்சியை நடத்தி வராங்க. இப்போ இப்படி இருக்கும்போது இந்த கட்சிக்கு வந்து ஒரு செய்தியை ஊடகத்தில் வரணும், இன்றைக்கி எங்கள் செய்தி வந்து விவாதமாக்கணும், நீங்கள் எங்கள் செய்தி வந்து நீங்கள் த தலைப்பு செய்தியை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு பணம் கொடுத்து செய்கிற அளவுக்கு இந்த கட்சிக்கு வலிமை கிடையாது. இந்த கட்சி வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு செய்தால் கூட பத்திரிகையாளர் சந்திப்பில் போடுற செய்திகளை தேவையற்ற தேவையை ஊடகங்கள் தே தேவையில்லாத ஏதோ செய்தி சொல்லுவாங்க, ஆனால் முழுமையான செய்தி கொண்டு போய் சேர்க்க மாட்டாங்க. இதுதான் இப்போ இருக்கக்கூடிய இந்த சூழல். அப்போ அந்த பணபலங்கிறது ஊடகத்தில் தன்னை விளம்பரப்படுத்திக்கும் இந்த பத் தினசரி இதழ்கள், மாத இதழ்கள், அது போக ஊடகம், ஊடக சமூக வலைதளங்கள், இதில் பெரிய அளவுக்கு தன்னோட பலத்தை காட்டிக்க முடியாமல் தன்னுடைய உண்மையான ஒரு உழைப்பை அந்த மக்களுக்கு கொண்டு சேர்க்க முடியாமல் இந்த கட்சி சிரம சிரமப்படுது. காரணம் பொருளாதாரம் இல்லை. அப்போ இந்த கட்சிக்கு என்ன இருக்குது? இந்த கட்சிக்கு படை பலம் இருக்குது, அதே மாதிரி அறிவு பலம் இருக்குது, உன்னதமான லட்சிய நோக்கம் கொள்கையும் கொண்ட ஒரு கட்சியாக இருக்குது. அப்போது இந்த இடத்துல பாருங்க பணபலம் இல்லை. இதில் இன்னொரு கொடுமையான செயல் என்ன, எல்லாரும் நம்ம கேள்விப்பட்டது கேள்விப்பட்டு ரொம்ப ஜனநாயக படுகொலைன்னு சொல்லக்கூடிய வாக்குக்கு காசு தரும் முறை. இப்படி ஒரு முறையே தமிழ்நாட்டில் இப்போ இந்த சமீப காலத்தில் இந்த சொல்லுவாங்க திருமங்கலம் ஃபார்முலான்னு சொல்லுவாங்க. திருமங்கலத்திலேருந்து ஃபார்முலான்னு சொல்லுவாங்க. க கருணாநிதி வந்து இடைத்தேர்தலில் தல கருணாநிதி ஆட்சி காலத்தில் ஏற்பட்ட ஐயா க க கருணாநிதி ஆட்சி காலத்தில் ஏ முதல் அந்த தேர்தலில் வந்து முதல் முதல்ல வாக்குக்கு காசு தர முறையை அல்லது பல முதலேருந்தே சுதந்திரமான காலத்துலேருந்தே வாக்குக்கு காசு தரலினாலும் உணவு போடுறது இந்த மாதிரி பல பழக்க வழக்கங்களில் வச்சுருந்துக்கிறாங்க கட்சி. ஆனால் வந்து வாக்குக்கு காசு தர்றது அப்படிங்கிற ஒரு முறை வந்து பெரிய அளவுக்கு வளர்ந்தது அப்படின்னா அது திருமங்கலம் ஃபார்முலா பிறகுதான் அது வளர்ந்துருக்குன்னு நான் பார்க்குறேன். அப்போ அப்படி இந்த வாக்குக்கு காசு தர முறை இந்தியாவிலேயே ரொம்ப மோசமான நிலையில் இருக்கிறது தமிழ்நாடு தான். ஏன் இப்படி இந்த இந்த வளர்ந்துருக்கு அப்படின்னா, இவங்க கொள்கையே வித்துட்டாங்க, நாட்டையும் வித்துட்டாங்க. அப்போ என்ன வேணும்? மக்கள்கிட்ட போய் நல்ல மதிப்பை மக்கள்கிட்ட போய் சொல்றதுக்கு ஒன்றுமே வேண்டி கிடையாது. நாங்கள் சிறந்த கொள்கையை செஞ்சு மக்களை நாங்கள் ஒரு ஒரு வளர்ச்சியான நிலையில் வச்சுருக்கிறோம், மக்களை கடும் துன்பங்களிலிருந்து மீட்டுட்டோம், மக்களுடைய வா அடிப்படை வாழ்வாதாரத்தை மேம்படுத்திட்டோம் அப்படிங்கிறது இவங்களுக்கு எந்த ஒரு நோக்கமும் இவங்களுக்கு கிடையாது. அப்போ இவங்க மக்கள்கிட்ட போய் எந்த முகத்தில் மூ மூஞ்சி முழிப்பாங்க? எதுக்கு வழி வாய்ப்பு இல்லை. அப்போ என்ன பண்ணுறாங்களா அவங்க, இவங்க வாக்கு காசு வர முறையை அறிமுகப்படுத்துகிறாங்க. அப்படி வரும்போது அவங்களுக்கு சொல்லப்போனால் திமுகவும் சரி அதிமுகவும் சரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாக்ககத்துக்கும் சொல்லப்போனால் ஒவ்வொரு பூத்து அளவுக்கு கட்சியினுடைய கட்டமைப்பு இருக்குது, பலமான கட்டமைப்பு இருந்திருக்கு, நம்ம இல்லைன்னு சொல்ல மறுக்க முடியாது. அப்போ என்னோட இப்போ ஒரு வாக்கக வரை வாக்ககம் வரைக்கும் கொண்டு போய் ஒவ்வொரு வாக்காளர்கள் முதல் வாக்காளருக்கு மேலே இருக்கக்கூடிய அவங்க வாக்குகளை ஒருங்கிணைக்கிற அந்த வாக்ககத்தின் சொல்லப்போனால் அந்த பூத்து ஏஜென்ட்டு முதல் ஆரம்பித்து அங்கே அங்கே இருக்கிற ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, வார்டு கவுன்சிலர்ன்ட்டு எல்லா வகையால் இருக்கக்கூடிய அந்த திமுக அதிமுக தொண்டர்களுக்கும் கட்சி பொறுப்பாளர்களுக்கும் இந்த எப்படி வாக்கு காசு தராங்களோ அதுபோல் அவங்களுக்கும் பெருந்தொகை ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபான்னு அவங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு உணவு மற்ற தேவைகளை பூர்த்தி செய்து தொடர்ச்சியாக வேட்பாளர்களை சொல்லப்போனால் வேட்பாளர்களுக்கு கூட பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள், பரப்புரை வாகனங்கள் எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா அதிகமான வாகனங்களை போட்டு பெரும் படைகளை மக்களை வந்து காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டி அவங்கள கொண்டு வந்து ஒரு இடத்துல சந் சந்தை நிறுத்தி வச்சு முச்சந்தி நச்சந்தி நிற்க வச்சு மக்களை நடுத்தரில் நிற்க வச்சு ரொம்ப சிரமப்படுத்தி வாக்ககம் இப்போ சொல்லப்போனால் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நாற்பது நாடாளுமன்ற தொகுதியிலையும் நமக்கு வந்து ஒவ்வொரு வாக்ககம் இருக்குது. வா வாக்ககம் பூத்து ஸ்டேஷன், அந்த பூத் பூத்து ஸ்டேஷனில் போலிங் ஸ்டேஷன் சொல்லக்கூடிய அந்த வாக்கு மையத்தில் வாக்காளர் ஒரு ஒரு வாக்ககம் இருக்கும். இப்போ அந்த வாக்ககத்தில் ஒவ்வொரு வாக்கும் வாக்குப்பதிவு நடக்கும். நம்ம அப்படி தான் நம்ம ஒரு இடத்துல வாக்கு செலுத்துவோம். இப்போ அந்த வாக்ககத்தில் உள்ளே உட்கார்ந்துருக்கக்கூடிய கட்சி பொறுப்பாளர்களாக ஏஜென்ட்டுகளாக உள்ளே உட்காந்துருக்கணும் சரி, வெளியே மக்களுக்காக நம்ம ஒரு வெளியே எல்லா கட்சியும் பார்த்திங்கன்னா ஒரு தேர்தல் விதிமுறைப்படி ஒரு நூறு மீட்டர் இரநூறு மீட்டருக்கு அப்பாற்பட்டு தே தேர்தல் தேர்தல் மையத்திலேருந்து தே வாக்களிக்கும் மையத்திலேருந்து ஒரு இரநூறு மீட்டர் தூ தள்ளி பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் எல்லா கட்சிக்காரர்களும் அங்கே வாக்கு சேகரிக்கும் முனைப்பில் ஈடுபட்டு கொண்டிருப்பாங்க வரக்கூடிய வாக்காளர்களை. அப்படி நம்ம கட்சி அங்கே அந்த இடத்துல நம்ம உறவுகளாக நம்ம உட்கார்ந்து நம்ம கட்சியினுடைய சின்னங்களை வைத்துக்கொண்டு நம்ம வாக்களிங்க அக்கா அப்படின்னு சொல்லி நம்ம வாக்களிங்க சகோதரர்களை சகோதரிகளேன்னு நம்ம கேட்குற அந்த முறையை நம்ம எடுத்துட்டு செய்வது எல்லாமே தெரியும்னா கட்சியினுடைய பலத்தை கூட்டுவது தான். அப்போது இந்த மாதிரி நாம் எல்லோரும் உழைக்க தயாரானால் உறுதியாக இந்த நாடாளுமன்ற தேர்தல் நமக்கான தேர்தலாக இருக்கும். வெற்றி வெற்றி பெற்று இன்னைக்கு சட்டமன்றத்தில் நாம் அதிகாரத்தை பெறுவதற்கு முன்னாடி நாடாளுமன்றத்தை அதிகாரம் பெற்று இந்தியாவுடைய மொத்த அரசியல் சூழலில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒரு சக்தியாக, ஒரு க ஒரு சிறந்த கோட்பாடை, ஒரு மொழிவழி தேசிய இனத்தினுடைய ஒரு குரலாக, ஒரு மொழிவழி தேசிய இனத்தின் ஒரு பாதுகாப்பு அரணாக இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு இந்த இந்த கட்சி வளர்ச்சி போய் சேரும். அப்போ அதற்கு உங்களோட உழைப்பை பங்களிப்பை நீங்கள் எவ்வளோ தூரம் செலுத்த வேண்டுமோ, அதை எந்த விதத்தில் உங்களால் முடியுமோ, எது உங்களால் முடியும் அதை இந்த கட்சிக்காகவும் இந்த அண்ணன் செந்தமிழ் சீமானுடைய கொள்கைக்காகவும் நீங்கள் எல்லோரும் பாடுபடணும். தமிழ் தேசிய தலைவருடைய உன்னத கனவுக்காகவும் நாம் எல்லோரும் அதுக்கான உழைப்பை செலுத்த வேண்டும். அப்பொழுதுதான் இந்த கட்சி ஒரு ஒரு நீங்கள் நாம நாம நம் நமக்கான கட்சியாக, இந்த மக்களுக்கான கட்சியாக இது தொடர்ச்சியாக நிலத்தில் நின்று இது மக்களுக்காக நிற்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் எதிர்கட்சியாக இல்லை. இப்போ காங்கிரஸ் இந்தியாவின் எதிர்கட்சியாக இல்லை, தமிழ்நாட்டில் அதிமுக இன்னைக்கு திமுக எதிர்க்கூடிய எதிர்கட்சியாக இல்லை. அப்போது ஏன் அப்படின்னா இவங்க எல்லாருமே வந்து ஊழல் ஊழல்ல பெருத்து போயிட்டாங்க. அப்போது இவங்களை அத்தனை பேர்த்தையும் அம்பலப்படுத்தி கொண்டு களத்தில் நின்று கொண்டு சமரசமாக சண்டை செய்வ கட்சி அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி தான். அப்போ அப்படிப்பட்ட உன்னத கனவோடு நிற்கக்கூடிய நம்மளை நாம நம்மை நாமே ஊக்கப்படுத்தி, நம்மை நாமே வளப்படுத்தி, நம்மை நாமே வள பலமாக உருவாக்கி கொண்டு இந்த காலத்தை நாம் நிற்கணும். அதற்கு தான் நான் உங்களோட எல்லாத்திலும் வேண்டுகோள் கேட்டுக்கொள்கிறேன். இதை அண்ணன் செந்தமிழ் சீமானுடைய கருத்தாக தான் நான் இதை பதிவு செய்கிறேன். ஏன் அப்படின்னா அண்ணன் இதை பற்றி புதுக்கோட்டை மேடையில் பேசும்போது இதை உறுதியாக அண்ணன் இதை பற்றி சொல்லியிருந்தாங்க. கட்சி பொறுப்பாளர்கள் முதல் சாதாரண ஆதரவாளர்களிருந்து எல்லாத்தையும் அண்ணா ஆதரித்து அவங்க கேட்டிருப்பாங்க. தமிழ் தேசிய முதலாளிகளை அண்ணா குறிப்பிட்டிருப்பாங்க. அப்போது தமிழ் தேசிய முதலாளிகள் இனி நம்ம நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்க வேண்டிய தேவையும் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத அண்ணன் கவனத்துக்கு கொண்டு வந்து பேசியிருக்காங்க. அப்போ இதெல்லாம் வந்து இன்னைக்கு தேவையாக இருக்குது. ஏன்னா மாற்றம் மாற்றம் என்று சொன்னால் அந்த மாற்றத்தை யார் செய்வது அப்படின்னா ஆல்ரெடி அதிகாரத்தில் இருக்கிற அரசியல் கட்சியோடவே சமரசமாகிக்கொண்டு கூட்டணிங்கிற பேரில், கூட்டணி பழகிற பேரில் நீங்கள் பணத்தையும் வாக்குக்கு பணம் கொடுக்குற முறைக்கு மாறி நாட்டை கெடுப்பது சரியா? நீங்கள் உண்மையாலும் மாற்று என்பது உண்மையாலும் இந்த எல்லாத்துக்கும் மாற்றான அரசியலை நாம் முன்வைத்து வெல்ல வேண்டும், வென்று மக்களுக்கான அதிகாரத்தை நாடாளுமன்றத்தை சட்டமன்றத்தை நிறுவ வேண்டிய தேவை நமக்கு இருக்குது. அப்போது பொருளாதார வளம் வந்து நமக்கு ஒரு பலவீனமாக இருக்குது. இப்போ அந்த பொருளாதார பலத்தை அதிகரித்து கொண்டால் அந்த பொருளாதார பலங்கள் இன்னும் நமக்கு பெருசாக கட்சி கோடி கோடி பணங்களுக்கு தேவையில்லை. நம்மளால் முடிஞ்ச பங்களிப்பை முப்பத்தொரு லட்சம் ஆதரவாளரும் நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர் தேடி நீங்கள் உங்களுடைய உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. இந்த இது இது மூலமாக இந்த மண்ணுக்கும் இந்த இனத்துக்கும் தமிழ் தேசிய இனத்தின் விடுதலைக்கும் தமிழருடைய அறத்தையும் தமிழருடைய வீரத்தையும் மானத்தையும் காக்கவும் நாம் எல்லோரும் ஒரு ஒருங்கிணைந்து ஒன்றிணைந்து நாம் இந்த களத்தில் தேர்தல் களத்தில் நின்று தேர்தலில் களமாடி நாம் கட்சி நாற்பது நாடாளுமன்ற வேட்பாளர்களையும் வெற்றி பெற வைப்பதற்கு உழைப்போம். நன்றி. நாம் தமிழர்.
சீமான் சாரை சொல்லுங்க, தொடர்ந்து முன்னெடுக்க சொல்லி அவர்கிட்ட தான் முன்னிட்டு போறோம்.